Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா தக்காளி ஊறுகாய் தான். இதை வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் எண்ணெய் மட்டும் நல்லா நிறைய விட்டோம்னா கார சாரமாக சூப்பராக ஊறுகாய். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக கலக்கலாக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். டக்குன்னு செய்வோம் வாங்க. நம்ம தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம தக்காளியை கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு 600 கிராம் தக்காளி எடுத்திருக்கேன். நான் இதை ரெண்டாக கட் பண்ணாலே போதும். கடாய் போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஃபஸ்ட்டு இந்த தக்காளி வதங்கிறதுக்கு அளவாக ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குவோம். எண்ணெய் விட்டு தக்காளியை வேக வச்சிடலாம். தக்காளி ஊறுகான்றதுனால நம்ம வந்து இதை நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குமோ அதில் கூட செய்யலாம். ஆனால் ஊறுகாய் எப்போவுமே நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு இந்த நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை ஒன்றொன்னா உள்ளே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு உள் பக்கம் வதங்கட்டும், அப்புறம் வெளி பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதில் வந்து வடை பூண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, பெரிய பெரிய சைஸாக இருக்கும். அது ஒரு 10 பூண்டு போடலாம். ஆனால் எனக்கு பூண்டு வந்து ரொம்ப வாசனை பிடிக்காது. இது நாட்டு பூண்டு கொஞ்சமாக போட்டாலே நல்லாயிருக்கும். நான்லாம் ஒரு 5-6 பல் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா அடிப்பகுதி வேகட்டும். மூடி போட்டுக்கலாம். இது வந்து அடிப்பகுதி நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு மேலேயும் நல்லா குழைவாக வேக வச்சுட்டு ஆற வச்சு அரைக்கணும் நம்ம. அதனால இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் இது நல்லா அடிப்பக்கம் வெந்துருச்சு. இப்போ திருப்பி போடுவோம். வதங்கி இருக்கு பாருங்க. இது நல்லா அடிப்பகுதி, அதாவது மேல் பகுதி நல்லா வதங்கட்டும். அடிப்பகுதி கொஞ்சம் வதங்கிடுச்சு நல்லா. மேல் பகுதி வதங்கட்டும். அப்போ நல்லா ஸ்கின் இதாகி நல்லா குழைவாயிரும். வெந்திருக்கான்னு பார்ப்போம். கொஞ்சம் இப்போ தான் வேக ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதை ஆற வச்சுட்டு இதை நம்ம அரைச்சிடலாம். அப்புறம் இப்போ இதை வந்து அரைச்சாச்சு. நம்ம அந்த பூண்டும் தக்காளி இதை வேக வச்சோம்னா அந்த இதை அரைச்சாச்சு. இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடுகு. உங்களுக்கு வெந்தயம் நல்லா பிடிக்கும்னா 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பிடிக்காதவங்க வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் உருட்டு உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 2 மிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து, பெருங்காயம். உங்கள் டேஸ்ட் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நம்ம எண்ணெயிலே இந்த மிளகா பொடியை வந்து இதுக்கு தேவையான அளவு, இது நல்ல காரமாக, அதாவது காஷ்மீரி சில்லி கிடையாது, இது வந்து நல்ல உரப்பாக இருக்கிற மிளகா பொடி. நீங்கள் உரப்பு எவ்வளோ சேர்த்துப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதில் நான் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு உரப்பு நல்லா பிடிக்கும்னா நீங்கள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன், 1 ஸ்பூன் சொன்னேன், ஆனால் ஒரு 1.5 டீஸ்பூன். ஏன்னா நம்ம தக்காளி வந்து 600 கிராம் எடுத்துருக்கோம். நல்லா உரப்பாக இருந்ததுன்னா நம்ம கொஞ்சோண்டு தொட்டுண்டாலே போதும். 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இது நல்லா இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுருவோம். இதிலே இது கொஞ்சம் நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு அரைச்சோம்ல தக்காளி விழுது, அதை இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து சிலர் வந்து பூண்டும் கட் பண்ணி போடுவாங்க. நம்ம பூண்டு முதலே போட்டு வதக்கி வேக வச்சு இது பண்ணிட்டோம். இப்போ இந்த இதில் தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம உப்பு சேர்க்கணும். இது நல்லா காரசாரமாக இருக்கும். 1 ஸ்பூன் நல்லா இது வந்து வத்தி தொக்கு பதத்துக்கு வரும். அப்படி எடுத்து வச்சோம்னா தான் அது கெடாமல் ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். 1 ஸ்பூன் எடுத்து தொட்டுண்டா போதும்னு சொல்ல வந்தேன். இப்போ இதுக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு அளவாக எவ்வளோ நிதானம், அதாவது நம்ம நிதானம் தான். இதுக்கு வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்தாலும் நம்ம குமாச்சி எடுத்தோம்னா கரெக்டாக தான் இருக்கும். 1 டீஸ்பூன் அளவு கொஞ்சம் உப்பு கூட இருந்ததுன்னா கெடாது. அது ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி நம்ம, ஏன்னா இதில் நம்ம வினிகர் அந்த மாதிரிலாம் சேர்க்கலையில, அதனால் வந்து இந்த இதே வந்து இந்த உப்பே வந்து இதுக்கு நல்லா ப்ரிசர்வேட்டிவாக இருக்கும். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். சிம்மில் தான் அடுப்பை வைக்கணும்.
பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வருது, சூப்பராக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் வற்றணும் தொக்கு பதத்துக்கு. சிம்மிலே இருக்கட்டும், அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் அழகாக தொக்கு பதத்துக்கு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்து வெந்துடும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ், இன்னும் கொஞ்சம், ஏன்னா நல்லா திக்காக ஆயிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஓரத்துலலாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இன்னும் கொஞ்சம் அந்த தக்காளியில் உள்ள ஜூஸ் இன்னும் கொஞ்சம் இதாகணும். 2 மினிட்ஸ் இருந்தால் போதும், ரெடி ஆயிரும். இது தயிர் சாதத்தோட சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். காலையில் சட்னி அரைக்க முடியலையா, அந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா டக்குன்னு இட்லியை பார்த்தா போதும். இல்லை தோசை சப்பாத்தி எது பண்ணால் ஒரு மோஞ்சாத்துக்கு லஞ்சுக்கு கூட இதை கொண்டு போகலாம். நல்லா ஹெல்த்தியானது தான். தக்காளி பூண்டுலாம் போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சோம், நல்லா வற்றி வந்துருச்சு. இதை நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். இதை ஒரு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நல்லா வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நந்தினிஸ் பேண்ட்ரியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.